கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்க கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியாள் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்க கோதையின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியாள் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. ஆடி வரும் திருத்தேரின் அழகாம் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. அழகின் மொத்த உருவமாய் திகழும் ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. ஆடி வரும் திருத்தேரின் அழகாம் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. அழகின் மொத்த உருவமாய் திகழும் ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்க கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியால் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. மார்கழியில் மாயக்கண்ணனுடன் அருள் புரியும் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. வண்ண மாலைகள் அணிந்து நிற்கும் ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. மார்கழியில் மாய கண்ணனுடன் அருள் புரியும் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. வண்ண மாலைகள் அணிந்து நிற்கும் ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்க கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியால் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் பெயர் சொல்லி கும்மியடி. கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க செய்யும் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. பாங்காய் மிக நேர்த்தியாய் திருப்பாவை செப்பிய ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க செய்யும் கோதையின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. பாங்காய் மிக நேர்த்தியாய் திருப்பாவை செப்பிய ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்க கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியால் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. சூடி கொடுத்த சுடர் கொடியாம் நம் கோதையின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. மனதில் நினைத்ததை இனிதே நடத்திட செய்யும் ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. சூடி கொடுத்த சுடர் கொடியாம் நம் கோதையின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி.
மனதில் நினைத்தது இனிதே நடந்திடச் செய்யும் ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கோபுரம் போல் வாழ்வு உயர்ந்து நிற்கும் கோதையின் பெயர் சொல்லி கும்மியடி. மான்விழியால் மாதவனை மயக்கிய ஆண்டாளின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கும்மியடி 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 பெண்ணே கும்மியடி, ஆண்டாளின் பெயரை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, ஆண்டாளின் திருப்பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கோதையின் திருப்பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கோதையின் திருப்பெயர் சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, ஆண்டாளின் பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கோதையின் திருப்பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, ஆண்டாளின் பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கோதையின் பெயரை சொல்லி கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, ஆண்டாளின் பெயரை சொல்லி கும்மியடி.